நினைச்சதை படிக்க முடியல நினைச்ச பார்த்து முடியல பொறாமைப்படக்கூடிய அவயோகம் அவபாகியம் என்பது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு பொதுவாக நிறைய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வயிற்று சம்பந்தப்பட்ட கோளாறுகளும் பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறுகளும் வருவது என்பது இயன்று வணக்கம் பக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அபிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்த புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிறப்பினுடைய ரகசியம் இதுதான் தலைப்பு இந்த வரிசையில் மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போகிறோம் மேஷராசி ஒரு விசேஷமான ராசி மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இந்த மேஷ ராசியில் இருக்காங்க அப்படின்னாலே இந்த வீடியோவை தயவு கூர்ந்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க இந்த வீடியோவானது மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் என்பதில் கொஞ்சம் கூட ஐயப்பாடு தேவையில்லை வாங்க வீடியோக்குள்ள போலாம் இந்த வீடியோ எப்படி நாங்கள் ஆர்கனைஸ் பண்ண நினைக்கிறோம் அப்படின்னா பிறப்பினுடைய ரகசியத்தில் இயல்புகள் மேஷராசியினுடைய பரணி நட்சத்திர இயல்புகள் அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரம் மேஷராசியினுடைய நட்சத்திர ரகசியங்கள் அதுக்கு பிறகு ஒவ்வொரு பாதம் பரணி நட்சத்திரம் மூணு பாதங்கள் ஒவ்வொரு பாதத்துடைய பிறகு வாட் டு என்ன செய்யலாம் வாட் நெக்ஸ்ட் எதை எதிர்பார்க்கலாம் உண்டான தீர்வுகள் என்ன இப்படியாக இந்த வீடியோவை தொகுத்து வழங்க ஆசைப்படுகிறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இந்த வீடியோவை முழுசா பாருங்க கனகச்சிதமாக சத்தியமாக அனைத்து மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை இந்த வீடியோ கொண்டு வந்தே தீரும் மேஷராசி காலபுருஷனுடைய முதல் வீடு இங்கே வரக்கூடிய ஆரம்ப நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாம் நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் சுக்கர பகவானுடைய நட்சத்திரம் இந்த நட்சத்திரனுடைய இயல்புகள் என்ன அதை பத்தி பார்ப்போம் பொதுவாக பரணி நட்சத்திர அன்பர்கள் அழகான உடல் அமைப்பை கொண்டவர்களாக இருப்பார்கள் அப்படிம்பாங்க ஆணாக இருக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு பர்சனாலிட்டி ஹைட் டாலாகவும் நல்ல பிராட் ஷோல்டர்ஸ் ஆகவும் பர்சனாலிட்டி ஒரு ஆணாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது மட்டுமல்ல இரண்டாவதாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து அன்பர்களும் அழகான வாழ்க்கையும் பெறக்கூடிய பாக்கியத்தையும் யோகத்தையும் பெற்றவர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் நல்ல யோசிச்சு பார்த்தோம்னா தந்தை பெற்ற தந்தையினால் நிறைய நன்மைகள் பூர்வீக சொத்து தந்தையினுடைய அடையாளத்தை கொண்டு வாழ்வது இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் தந்தை ஏற்கனவே ஒரு லெகசியை ஏற்படுத்தியிருப்பார் மிகப்பெரிய ஒரு பொறுப்புலையோ பதவியிலேயோ இருந்திருப்பார் பணம் பொருள் சேர்த்து வச்சிருப்பார் அந்த அடிப்படையில் வாழ்வது அதே மாதிரி அதே தீமைகளும் உண்டு சொந்தமா இவங்க முடிவெடுக்க விடாத தந்தைமாருடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய சாம்ராஜ்யம் என்பது இவர்களுக்கு ஒரு தடையாக இருக்கும் இது இரண்டாவது பாயிண்ட் மூன்றாவது என்னன்னா இருக்கிற இருந்து இடம் பெயர்ந்து வேற இடத்துல வாழ வேண்டிய சூழ்நிலை என்பது பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் அதிகம் அனைத்து பலன்களும் பொதுவான பலன்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியாக பலன்கள் மாறுபடும் பொதுவாக அறுபத்தைந்து எழுபது சதவிகிதம் நாம் சொல்லக்கூடிய பலன்கள் ஒத்து வரும் ஒரு இருபத்தைந்து சதவீதம் ஒத்து வராது உங்கள் பிறப்பு ஜாதகத்திற்கேத்தாமரை மாறும் அதே மாதிரி இடம்பெயர்ந்து வாழணும்னு சொன்னோம் அந்த இடம்பெயர்ந்து வாழ்வதில் இருக்கிற ஒரே கண்ட்ரியில் இப்ப நம்ம ஊர்ல இருந்து ஒரு வெளிநாடு வெளி மாநிலம் சொல்றோம் சில பேர் வெளிநாடுகளுக்கு போய் வாழக்கூடிய பரணியில் பிறந்தால் பரணி ஆழ்வார்கள் சொல்லுவோம் அது மாதிரி பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க பிறந்த கூடியவங்க இங்க இருக்கிறது ஃபாரின் கண்ட்ரில போனா அங்க பெருமளவுல சொத்துக்களை சேர்க்கவும் பதவிகளில் அமரவும் அந்த அரசாங்கத்திலேயே அங்கம் வகிக்கக்கூடிய அமைப்பையும் பெறுகிறார்கள் பரணி நட்சத்திரக்காரர்கள் என்றால் அது மிகே இல்லை பொதுவாக பரணி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் இளம் வயதில் நிறைய துன்பங்களை அனுபவிக்கிறார்கள் தடைகளையும் தாமதங்களையும் சவால்களையும் அனுபவித்து ஒரு இருபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டு செல்வ செழிப்பை பெறுகிறார்கள் என்றால் அது மிக அல்ல தந்தையாருடைய கவனிப்பில் வாழும்போது எவ்வளவுதான் வசதிகள் இருந்தாலும் சில சமயங்களில் சொந்த சிறு வயதில் இழக்கக்கூடிய தன்மையையும் பரணி நட்சத்திரக்காரர்கள் பெறுகிறார்கள் என்றால் அது சின்ன வயசுல அப்பா தவறிட்டாரு பரணி நட்சத்திரமா இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு அதே மாதிரி தந்தையார் இருக்காருன்னா அவருடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்து தன்னுடைய சொந்த சிந்தனைகளையும் சொந்த ஆற்றல்களையும் வெளிப்படுத்த முடியாத நான் நினைச்சதை படிக்க முடியல நினைச்சா பெண்ணை கல்யாணம் பண்ண முடியலங்கிற இந்த அவஸ்தையும் பரதி நட்சத்திரக்காரர்கள் பெறுகிறார்கள் இப்ப குறிப்பாக பெண்கள்னு எடுத்தோம்னு வச்சுக்கங்க பரதி பிறக்கக்கூடிய பெண்கள் பியூட்டிஷியன்ஸாக ஒரு காஸ்மெட்டாலஜிஸ்டாக ஒரு நியூட்ரிஷன்லாம் சொல்லக்கூடிய டயட்டிஸ்டாக இப்படியாக பல தொழில்களை பல முக்கியமான பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அளவிற்கு கூட முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் பெண்களாக இருக்கக்கூடிய பரதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸாக பெண்கள் இருக்கக்கூடியது நிறைய வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி பரணி நட்சத்திரத்தை பிறந்த ஆண்கள் ஒரு ஜிம் செஃப் வந்து மிகப்பெரிய நிபுணராக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஃபன் ரொம்ப பிடிக்கும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சினிமா துறையை நாடி மனம் நாடும் என்டர்டெயின்மெண்ட் சினிமா கலைத்துறையை துறையை சார்ந்து வேலை செய்வது இதெல்லாம் இவர்களுக்கு ரொம்ப நாட்டம் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் கிரியேட்டிவ் ஒர்க் எதுவாக இருந்தாலும் சரி பரணி ஈர்க்கும் ஒரு நல்ல நட்சத்திரம் வாழ்க்கையை பெறக்கூடிய நட்சத்திர அன்பர்கள் எழுபத்தைந்து சதவீத பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அந்த நடந்து முடிஞ்ச திருமணத்தில் பல சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ஆக பரணி நட்சத்திரத்துக்காரர்களுடைய இயல்பும் வாழ்க்கை தன்மையும் பத்தி பார்த்தோம் பொதுவாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நண்பர்களினால் பாதிப்பு என்பது உறுதி நண்பர்களினாலும் நட்பினாலும் பாதிப்பு அடைவது ஒரு எடுத்துக்காட்டுக்கு குடும்பத்தில் குழப்பம் விளைவிக்கக்கூடிய நண்பர்கள் வருவாங்க தன்னுடைய தனக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு வரக்கூடிய அளவிற்கு நண்பர்களுடைய பாதிப்பு என்பது இருக்கும் இதை புரிஞ்சுக்கொள்ளணும் மற்றவர்களுக்கு நிறைய உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையை உடையவர்கள் பரணி நட்சத்திரக்காரர்கள் மற்றவர்களுடைய ஆற்றலிலும் மற்றவர்களுடைய ஒரு முன்னேற்றத்திலும் அவர்களை விட அதிக நம்பிக்கை வைத்து அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய முடிக்கிற வரைக்கும் ஓய்வு பெற மாட்டாங்க அந்த அளவுக்கு பரணி நட்சத்திரக்காரனுக்கு ஓரியண்டட் தன்மை என்பது உண்டு கூட பிறந்த சகோதர சகோதரியே தன்னை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அவயோகம் என்பது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு சொந்த அக்கா சொந்த அண்ணா சொந்த தம்பி சொந்த தங்க நம்ம வளர்ச்சியை பார்த்து அவங்களே பொறாமப்படுறதா இது என்ன சார் எங்க போய் சொல்ல முடியும் இது பரணி நட்சத்திரத்துக்கு பிறப்பியுடைய ரகசியம் இப்போ பரணி இன்னும் இன்னொரு விஷயம் இருக்கு எவ்வளவுதான் வேலை செஞ்சு ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் கடைசியில பணம் என்பது குறைவாகவே கையில நிற்கும் இது பரணி நட்சத்திரக்காரனுடைய அடையாளம் நிறைய சம்பாதியம் இருக்கும் வசதி வாய்ப்புகள்லாம் இருக்கும் வாழ்க்கையில் விரக்தி ஏதோ ஒன்று இழந்தா போல மனசு தவிக்கும் அது பரணி நட்சத்திரக்கார இப்ப பரணி நட்சத்திரத்துடைய இயல்பெல்லாம் பார்த்தோம் நேச்சர் அதெல்லாம் பார்த்தோம் பரணி நட்சத்திரத்துக்குடிய பிறப்புடைய எல்லாம் என்ன அதையும் பார்ப்போம் ஆக பரணி நட்சத்திரத்து அன்பர்களுக்கு பிறப்புடைய ரகசியம் என்னன்னா ஒரு நிலையற்ற மனம் என்பது இருக்கும் நிறைய டிராவல் பண்ண வேண்டியது இருக்கும் நிலையற்ற மனம் எவ்வளோ ஒரு இடத்துல இருந்து மாதிரி மனமும் அதே மாதிரி நிலையற்ற தன்மையே இருக்கும் அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு யாரை மேலேயாவது அன்பு வச்சா யார் மேலேயாவது பாசம் காதல் வச்சா அவங்களுக்கு அடிமையாகவே மாறக்கூடிய தன்மை இருக்கும் அவர்களுக்காக எதையும் இழக்க தயாராகக்கூடிய ஒரு மனப்பாங்கு என்பது இருக்கும் இன்னொரு துரதிருஷ்டவதமான பிறப்பின் ரகசியம் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் போலீஸ் வம்பு வழக்கு வரக்கூடிய வாய்ப்பு என்பது அதிகமாக உண்டு அதே மாதிரி இந்த அன்பு ஒருத்தனை மேலே அதிகமாக வைக்கிறது காரணமாகவும் ஒருத்தரை மேலே பாசம் அதிகமாக வைக்கிறது காரணமாகவும் மன அவஸ்தை சித்திரவதை மனசுக்குள்ள புழுங்கக்கூடியது இந்த விஷயங்களும் பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நடப்பது என்பது உண்மை அதே மாதிரி வெளியில நிறைய தைரியத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும் ஆனால் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பயம் உங்களை வந்து ஆட்கொள்ளும் உங்களை வந்து அப்படியே ஆட்டி படைக்கும் அந்த பயமானது காரண காரியம் இல்லாமல் உங்களோட மனசை வந்து அப்படியே கசக்கி புழியும் அந்த பயம் பொதுவாக நிறைய பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வயிற்று சம்பந்தப்பட்ட கோளாறுகளும் பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறுகளும் வருவது என்பது இயல்பு ஆக இதெல்லாம் பரணி நட்சத்திரக்காரர்களுடைய தன்மை ரகசியம் இயல்பு இதெல்லாம் பத்தி நம்ம பார்த்தோம் இப்ப பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாட் டு என்ன செய்யலாம் மூணு நாலு புல்லட் சொல்றேன் முதல்ல நீங்க செய்ய வேண்டியது எப்பேற்பட்ட நண்பர்களாக இருந்தாலும் ஒரு கோட்டை தாண்டி அவங்கள வரவிடக்கூடாது நீங்களும் அந்த கோட்டை தாண்டி அந்த பக்கம் போகக்கூடாது ஒரு வரம்புக்குள்ள உங்களுடைய நட்பு என்பது இருக்க வேண்டும் இது பாயிண்ட் நம்பர் ஒன் எப்பேற்பட்ட அழகியாக இருந்தாலும் அழகனாக இருந்தாலும் நீங்கள் வைக்கக்கூடிய அன்பு என்பது அளவோடு இருக்க வேண்டும் அதிக அளவுக்கு அதிகமாக நீங்க அவங்க மேல அன்பு வைக்கும் போது அது பேக் ஃபயர் ஆகி உங்களையே பின்னாடி தாக்கி அரிச்சு சாப்பிட்டுடும் அப்படிங்கிறது தான் உண்மை இது ரெண்டு மூன்றாவது பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எவ்வளவுதான் உங்களோட பெற்றோர்கள் மூலியமாக ஒரு என்ன சொல்றது ஒரு டாமினேஷன் இல்ல வந்து அப்பா மூலியமாக ஒரு அடக்குமுறை இருந்தாலும் உங்களுக்கு எது பிடிக்குதோ உங்களுக்கு எது மனசுக்கு சரியினப்படுதோ படுதோ அதை நீங்க தைரியமாக செய்ய வேண்டும் நான்காவது கண்டிப்பாக தினமும் ஐந்து முதல் பத்து நிமிடம் வரை நீங்கள் தியானம் செய்ய வேண்டும் இது மாற்றுக்கருத்தே இருக்க முடியாது இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பரணி நட்சத்திர நண்பர்களும் வாழ்க்கையில் அடுத்த கட்ட பிரச்சனைகள் இருக்கு ஒரு தீர்க்க முடியாத ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பர்களை தொடர்பு கொண்டு ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க கண்டிப்பாக உங்களுக்கான தீர்வுகளை துல்லியமாக கூற காத்து கொண்டிருக்கிறோம் அதே மாதிரி நாலாவது புல்லட் பாயிண்ட் பரணி நட்சத்திரக்காரங்க என்ன செய்யணும்னா யாருக்கும் பணம் விஷயத்துல கண்ணாப்பினானு செலவழிக்கிறது தேவையில்லாத பொருட்களை வாங்குறது இதையெல்லாம் உடனடியாக நிறுத்த வேண்டும் பினான்சியல் டிசிப்ளினை கொண்டு வர வேண்டும் ரொம்ப முக்கியம் இந்த நட்சத்திரத்துக்கு அதே மாதிரி பரத நட்சத்திரக்காரர்களுக்கு அம்மா வழி உறவை பக்கத்தில் வச்சுக்கணும் அங்கு ஏதாவது விரோதம் இருந்தால் கூட அந்த விரோதத்தை பாராட்டக்கூடாது அதே மாதிரி பரத நட்சத்திரக்காரங்களுக்கு மனைவி கிட்ட அளவுக்கு அதிகமான அன்பு என்பதை கம்மி பண்ணணும் அன்பு இருக்கணும் அளவுக்கு அதிகமாக அளவோட இருக்கணும் கணவன் கிட்ட அளவோட எதிர்பார்ப்பை கம்மி செய்ய வேண்டும் அன்புங்கிறது பதிலாக இந்த ஐந்தாவது முக்கியமான பாயிண்ட் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் செவர் இருந்தால் தான் சித்திரம் இந்த பிஎம்டபிள்யூ காரு பங்களா பதவி ஃபாரின் கண்ட்ரி வாழ்க்கை நல்ல மனைவி கணவன் அழகு எல்லாமே உடம்பு இருந்தால் தான் உடம்பு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை இதை ஞாபகத்தில் வச்சுக்கணும் இப்போ அடுத்து வரக்கூடிய கிரக நிலை இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலையில் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்த ஆறு மாதம் முதல் ஒரு வருஷம் வரை எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பாதங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த பாதங்களுடைய ப்ரிடிக்ஷன்ஸை விரிவாக பார்ப்போம் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக வலுவான வில் பவர் அதிகமாக இருக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி பாதுகலாண்டா அப்படிங்கிற மனப்பான்மை பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கும் அதே மாதிரி எதிரிகளை பந்தாடுவாங்க பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தனா நிறைய எதிர்ப்பும் இருக்கும் எதிரிகளை எப்பேற்பட்ட சவால்களையும் ஜெயித்து கடைசியில் உங்களுக்கு தான் வெற்றி என்பது கிடைக்கும் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சோம்பேறித்தனமான குணாதிசயம் என்பது இருக்கும் ஒரு பலவீனம் இருக்கும் ஆனா பலம் என்னன்னா பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நல்ல கவனமாக கேளுங்க நேயர்களே புத்திசாலியாக இருப்பார்கள் மிகுந்த கூர்மையான புத்திசாலியாக இருப்பீர்கள் அதே மாதிரி இவ்வளவு புத்திசாலித்தனம் இருந்தாலும் ஜீனியஸா இருந்தாலும் உங்களோட ஆப்போசிட் ஜெண்டர் அவங்கள்ட்ட ரொம்ப தோத்து போவீங்க அன்பு பாசம் டிப்ரெஷன் காரணமாக பலவீனமா எதிர்பாலினத்தவர்கிட்ட ரொம்ப பலவீனமாகவும் தோத்து போகக்கூடிய தன்மை இருக்கும் அவங்களுக்கு அடிமை மாறி மாறக்கூடிய தன்மை இருக்கும் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் சூப்பர் பாதம் இது மிகப்பெரிய பெருமையை அடையக்கூடிய பதவிகளில் அமரக்கூடிய யோகங்கள் அதே மாதிரி மிகப்பெரிய சன்மானங்களையும் சொத்துக்களையும் சேர்க்கக்கூடிய பாக்கியங்கள் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு அப்படின்னா மிக அதே மாதிரி பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஞானம் இருக்கும் இறைவன் பற்றிய சிந்தனைகள் ஆண்டியம் பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும் பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லாத தைரியம் தேவையில்லாத சில அநெசசரி அன்வான்டான மூர்க்கத்தனமான தைரியம் அதே மாதிரி மிகவும் மோசமான பிடிவாத குணம் இது ரெண்டும் பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும் இதனால என்ன ஆகும்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய சவால்களை மற்றவங்களாம் உருவாக்க வேண்டியதில் நீங்களே உங்களுக்கு உருவாக்கி வைக்க இப்போ அடுத்து வரக்கூடிய இது என்னென்னா இப்போ இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலையில் நெக்ஸ்ட் என்ன செய்யலாம் பரணி நட்சத்திரக்காரங்க தற்சமயம் மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரத்துக்கு ரெண்டாம் பாகத்தில் குரு பகவான் ஒரு ரோஹிணியிலேருந்து மிருக சீரிடத்துக்கு போய் வக்கிரகதி அடையப் போறார் உங்களோட ஆறாம் வீட்டில் கேது பதினோராம் வீட்டில் சனி பகவானும் பன்னிரெண்டாம் வீட்டில் ராகுவும் இருக்காங்க குரு சனி ராகு கேது இந்த நாலு கிரகங்கள் மட்டும் எடுத்து இருக்கக்கூடிய பகவான் பக்ரகதி அடையும் பொழுது சற்று தேவையில்லாத செலவுகளும் தேவையில்லாத பணப்பிரச்சனைகள் சிக்கல்கள் வரலாம் அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நாலு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சற்று கவனமாக இருக்க வேண்டும் அதே சமயத்தில் சுபச் செலவுகளை கொடுக்கும் தேவையில்லாத மொபைல் வாங்குவது சுப கன்சூமர் டியூரபிள்ஸ் வாங்குவது ஜுவல்லரி வாங்குவது இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்கணும் அதே மாதிரி ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுவினால் தேவையில்லாத வியாதிகள் வெளியே வரலாம் உடம்புல இருக்கு ரொம்ப வருஷமா அந்த வியாதிகளை கண்டறியக்கூடிய யோகம் என்பது ஆறாம் இடத்துக்கு கேது வந்து கொடுப்பார் அது சரி செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சனு சனி பகவான் எஸ்பெஷலி பரணி நட்சத்திரத்தில் நீங்க இருக்கீங்க ரியல் எஸ்டேட் தொழில் இருக்கீங்க அரசியல் இருக்கீங்க ஹோட்டல் நடத்துறீங்க நிறைய வந்து ஹோல்சேல் டீலர்ஷிப்பு மெட்டல்ஸ் சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைகளை நடத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகவும் யோககரமான காலத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க மிகப்பெரிய அளவில் வியாபாரத்தை விருத்தி செய்யலாம் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட கல்வி வேலை கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் வியாபார தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் ஆக ரொம்ப நல்லா இருக்கு பரணி நட்சத்திரத்துக்கு அடுத்த ஒரு ஆறு மாதம் முதல் ஒரு ஆண்டு வரை ரொம்ப நல்லா இருக்கு இப்போ ரெமடிஸ்லாம் என்னன்னு பார்ப்போம் முதல் ரெமெடி பரதி நட்சத்திர பிறந்தவர்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா சுக்கர பகவானுடைய காயத்ரி மந்திரம் இதை கண்டிப்பாக சொல்லணும் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சுக்கர பகவானுடைய கோவிலுக்கு வியாழக்கிழமை ராத்திரி சென்று தங்கி வெள்ளிக்கிழமை காலையில் அபிஷேகம் செய்து வெள்ளை நிற ஆடைகளை அங்கே இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு தார்மாவோ தர்மமாகவும் கொடுப்பது ரொம்ப நல்லது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் உங்கள் வீட்டில் சத்தியநாராயண பூஜையை செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் நான்காவது முக்கியமான ரெமிடி வெள்ளியில் விநாயகர் பெருமானை வாங்கி வீட்டிலே வைத்து வழிபடுவது உங்கள் வசதிக்கேற்ப சின்னதிலிருந்து பெருசு ஒரு காயின் கூட வாங்கலாம் அவரவர் வசதிக்கேற்ப செய்வது மிகப்பெரிய பலனை தரும் மிகப்பெரிய மாற்றுதல்களை வாழ்வில் தரும் என்று கூறி என் உயிரிடம் மேலான மேஷராசியில் பிறந்த பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு அடுத்து வரும் காணலில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்